எல்லாருக்கும் வணக்கம். சர்க்கரை நோய் இந்த பேரை கேட்டாலே பல பேருக்கு ஒரு சின்ன பயம் வரும் இல்லையா? ஆனா உண்மையில இது நாம பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. இத சரியா புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்க முடியும். வாங்க, இந்த பதிவுல சர்க்கரை நோயை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல் செக்ஷன்ல நாம இதோட அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாம். சர்க்கரை நோய்னா அது உண்மையில என்ன?
நிறைய பேர்கிட்ட சர்க்கரை நோய்னா என்னன்னு கேட்டா அவங்க சொல்ற முதல் பதில் ரத்தத்துல சர்க்கரை அளவு ஜாஸ்தியா இருக்கிறதுன்னு தான். ஆனா அது மட்டும்தானா? இல்லவே இல்ல. அதுக்கும் மேல ஒரு விஷயம் இருக்கு. இது வெறும் சர்க்கரை பிரச்சனை இல்ல, நம்ம உடம்போட மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றத்துல வர்ற ஒரு கோளாறு.
இங்க தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கான்செப்ட் உள்ள வருது. அப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் இன்சுலின்ங்கிற ஹார்மோன் சொல்றத கேட்க மாட்டேங்குது, அடம்பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். டைப் டூ டயபெட்டிஸ்க்கு இதுதான் மூல காரணம்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இன்சுலினை ஒரு சாவி மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம சாப்பிடுற சாப்பாடு குளுக்கோஸா மாறுது இல்லையா? இந்த குளுக்கோஸ் தான் நம்ம செல்களுக்கு தேவையான எனர்ஜி, அதாவது பெட்ரோல் மாதிரி. இப்போ இன்சுலின்கிற அந்த சாவி தான் நம்ம செல்களோட கதவை திறந்து இந்த குளுக்கோஸ் பெட்ரோலை உள்ள அனுப்புது.
பாருங்க, ஒரு ஆரோக்கியமான உடம்புல அந்த இன்சுலின் சாவி கரெக்டா வேலை செஞ்சு செல்களுக்குள்ள குளுக்கோஸ அனுப்பிடும். ஆனா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த செல்லோட பூட்டு துருப்பிடிச்ச மாதிரி ஆயிடுது. சாவி சரியா வேலை செய்யாது. இதனால குளுக்கோஸ் செல்லுக்குள்ள போக முடியாம ரத்தத்திலே சுத்திட்டு இருக்கும். இதுதான் பிரச்சனையே.
சரி, இந்த இன்சுலின் பிரச்சனை எப்படியெல்லாம் வெளிப்படுதுன்னு பார்க்கலாம்.
பொதுவா சர்க்கரை நோயில மூணு முக்கிய வகைகள் இருக்கு. அது என்னன்னா டைப் ஒன், டைப் டூ, அப்புறம் கர்ப்ப காலத்துல வர்ற ஜெஸ்டேஷனல் Diabetes. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. இப்போ டைப் ஒன்னுக்கும் டைப் டூக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். டைப் ஒன் அது ஒரு ஆட்டோ இம்யூன் நோய். அதாவது நம்ம உடம்போட சொந்த நோய் எதிர்ப்பு சக்தியே இன்சுலினுங்கிற அந்த சாவியை தயாரிக்கிற செல்களை அழிச்சிடுது. அதனால உடம்புல சாவியே இருக்காது. இது பெரும்பாலும் சின்ன வயசுல குழந்தைங்களுக்கே வந்துடும். ஆனா டைப் டூ அப்படி இல்ல. உடம்பு இன்சுலினை உருவாக்கும், ஆனா செல்கள் அந்த சாவிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது. இது பெரும்பாலும் பெரியவங்களுக்கு நம்மளோட வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களால வருது.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வர்றோம். நம்மளோட உணவு பழக்கமும் லைஃப் ஸ்டைலும் இதுல எவ்வளோ பெரிய பங்கு வகிக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம தென்னிந்திய உணவுல அரிசிக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு. அப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், அரிசி சாப்பாடு தான் சக்கரை நோய்க்கு காரணமா? இதுக்கு பதில் ஆம் அல்லது இல்லைன்னு சிம்பிளா சொல்லிட முடியாது.
இங்க விஷயம் என்னன்னா, நீங்க என்ன அரிசி சாப்பிடுறீங்கிறது தான். இந்த அட்டவணையை பாருங்க. வெள்ளை அரிசி, அதாவது பாலிஷ் பண்ண அரிசி இருக்கு இல்லையா, அதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப அதிகம். அப்படின்னா அது ரத்தத்துல சர்க்கரையை டக்குன்னு ஏத்தி விட்டுரும். ஆனா நம்ம பாரம்பரிய சிவப்பு அரிசி, கைக்குத்தல் அரிசி எல்லாம் அப்படி இல்ல. அதுல நார்ச்சத்து அதிகம், கிளைசமிக் இண்டெக்ஸும் கம்மி. இதனால சர்க்கரை அளவு மெதுவா தான் ஏறும். சோ அரிசியை முழுசா ஒதுக்க வேண்டியதில்ல, சரியான அரிசியை தேர்ந்தெடுக்கணும்.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைய பத்தி பார்த்தோம். இப்போ தீர்வுக்கு வருவோம். இது வராம தடுக்கவும் ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கவும் என்ன பண்ணலாம்?
டைப் டூ டயாபெட்டிஸை தடுக்கிறதுக்கான வழிகள் ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். நல்ல ஆரோக்கியமான உணவு, ரெகுலரா உடற்பயிற்சி, நம்ம உடல் எடையை கரெக்டா வச்சுக்கிறது, அப்புறம் இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு, இதெல்லாம் செஞ்சாலே போதும். இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம உடம்புல இன்சுலின் சரியா வேலை செய்யறதுக்கு ரொம்ப உதவும்.
இத ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை செக்அப் பண்றது நல்லது. வெறும் பிளட் சுகர் மட்டும் பார்த்தா பத்தாது. இங்க பாருங்க, H B A one C test எடுத்தீங்கன்னா அது உங்களுடைய கடந்த மூணு மாச சராசரி சர்க்கரை அளவை காட்டிடும். அதே மாதிரி கொழுப்பளவை பார்க்க லிப்பிட் ப்ரொஃபைல், சிறுநீரக பாதிப்பை கண்டுபிடிக்க யூரின் டெஸ்ட், அப்புறம் கண் பரிசோதனை, இதெல்லாம் ரொம்ப அவசியம்.
சரி, ஒருவேளை சர்க்கரை நோய் வந்துடுச்சுன்னா அதை எப்படி திறமையா சமாளிக்கிறது? அதுக்கான ஒரு முழுமையான திட்டத்தை இப்போ பார்க்கலாம்.
இந்த நாலு விஷயங்களை மனசுல வச்சுக்கோங்க. ஒன்னு, உங்க சுகர் லெவல்ஸ நீங்களே தொடர்ந்து செக் பண்ணணும். ரெண்டு, உங்க டாக்டரோட ஆலோசனைய தவறாம கேட்கணும். மூணு, உணவு மற்றும் உடற்பயிற்சியில உறுதியா இருக்கணும். கடைசியா நாலாவது, உங்க மனநலத்தையும் பாத்துக்கணும். இந்த நாலும் சேர்ந்தாதான் இத சரியா மேனேஜ் பண்ண முடியும்.
நிறைய பேர் கவனிக்க தவற ஒரு விஷயம் இது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம், அதாவது டிப்ரெஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மன அழுத்தம் நம்மளோட சுகர் கண்ட்ரோலையும் பாதிக்கும். அதனால உங்க மனசையும் லேசா வச்சுக்கோங்க. தேவைப்பட்டா மனநல ஆலோசனை எடுத்துக்கிறதுல எந்த தப்பும் இல்ல. அதுவும் ட்ரீட்மெண்டோட ஒரு பகுதி தான்.
சோ நம்ம இவ்ளோ நேரம் பார்த்ததுல இருந்து என்ன தெரியுது? சக்கரை நோய்ங்கிறது வெறும் ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையை பத்தின விஷயம் இல்ல. இது நம்ம வாழ்க்கை முறையோட சம்பந்தப்பட்ட ஒரு மெட்டபாலிக் கண்டிஷன். ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இத கட்டுப்படுத்துறதுக்கான சாவி நம்ம கையில தான் இருக்கு. சரியான புரிதல், சரியான உணவு பழக்கம், சரியான நேரத்துல கவனிப்பு, இதெல்லாம் இருந்தா போதும், நாமளும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். இப்போ சொல்லுங்க, உங்க ஆரோக்கியத்துக்கான அடுத்த அடியை நீங்க என்ன எடுத்து வைக்க போறீங்க?